T N P S C Group four two thousand ஃபோர்டீனில் கேட்ட இந்த சம் பார்க்கலாம். ஒன்று புள்ளி ஏழு அஞ்சு மீட்டர் ஆரம் கொண்ட ஒரு சக்கரமுடைய ஒரு வண்டி பதினோரு கிலோமீட்டர் தூரத்தை கடக்க எத்தனை சுற்றுக்கள் சுற்ற வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. கொஷனில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த சக்கரத்தோட ஆரம் கொடுத்துருக்காங்க ஒன்று புள்ளி ஏழு அஞ்சு மீட்டர், அது கடக்க வேண்டிய தூரம் பதினோரு கிலோமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. இந்த சக்கரமானது ஒரு தடவை சுற்றி வர டிஸ்டன்ஸ் எதுக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட சுற்றளவு சர்க்கம்ஃபரன்ஸ்க்கு ஈக்குவலாக இருக்கும். ஸோ சக்கரங்கிறது ஒரு சர்க்கிள், ஒரு வட்டம். வட்டத்தின் சுற்றளவுக்கான ஃபார்முலா என்ன? Two pi r. Two பையோட value twenty two by seven, r கொடுத்துருக்காங்க one point seven five. So இதை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா பாயிண்ட் டூ ஃபைவ் வரும். Two into point two five point five, அது எப்படி எழுதலாம்னா ஒன் பை டூன்னு எழுதலாம் இல்லையா? ஸோ இன்ட்டு டுவெண்ட்டி டூ, இதை கேன்சல் பண்ணால் லெவன். ஸோ சக்கரத்தோட சுற்றளவு அப்படின்னு பார்த்தோம்னா லெவன் மீட்டர்ஸ் சர்க்கம்ஃபரன்ஸோட வேல்யூ. பதினோரு கிலோமீட்டர். ஸோ பதினோரு கிலோமீட்டர் அப்படிங்கிறது எதுக்கு ஈக்குவல்? யூனிட்டை ஒரே இதாக கன்வெர்ட் பண்ணிக்குவோம். அப்போது பதினோராயிரம் மீட்டருக்கு ஈக்குவல். எத்தனை சுற்றுக்கள் சுற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என் is equal to பதினோராயிரம் மீட்டரை பதினோரு மீட்டரால் வகுத்தோம் அப்படின்னா ஆயிரம் கிடைக்கும். ஸோ ஆயிரம் சுற்றுக்கள் சுற்றுனாதான் இந்த பதினோரு கிலோமீட்டரை அந்த சக்கரம் வந்து வண்டி கடக்கும்.